வணக்கம் தோழர்களே, நம்முடைய யூடியூப் சேனலின் வழியாக இன்னொரு புதிய மற்றும் முக்கியமான வேலைவாய்ப்பு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு இந்திய அரசின் புலனாய்வு துறையான இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி மூலம் வெளியாகியுள்ளது. விவரங்களை பார்ப்போம். பதவியின் பெயர் Assistant Central Intelligence Officer Grade இரண்டு எக்ஸிக்யூட்டிவ். காலியிடங்களின் எண்ணிக்கை மூவாயிரத்து எழுநூற்று பதினேழு. கல்வித் தகுதி எந்தவொரு பட்டப்படிப்பும் முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு குறைந்தபட்சம் பதினெட்டு வயதும் அதிகபட்சம் இருபத்தேழு வயதும் இருக்க வேண்டும். சம்பளம் மாதம் நாற்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டு ஆயிரத்து ரூபாய் வரை வழங்கப்படும். தேர்வு முறைகள்: முதல் நிலை ஆப்ஜெக்டிவ் பாணி எழுத்துத் தேர்வு, இரண்டாம் நிலை விளக்கமான எழுத்துத் தேர்வு, மூன்றாம் நிலை நேர்முகத் தேர்வு. விண்ணப்பக் கட்டணம் பெண்கள், பழங்குடியினர், எஸ்சி, முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு ஐம்பது ரூபாய். P D F description.